ஒரே மாதிரியே மட்டன் குழம்பு வச்சு போர் அடிச்சு போச்சா? நான் இப்போ சொல்லித்தரேன், அந்த மாதிரி செஞ்சு பார்க்குறீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மட்டனை நல்லா 2 டைம் 3 டைம் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் குக்கர் வச்சுட்டு நெய் ஒரு 2 ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக விட்டுட்டு கூடவே தேங்காய் சில்லு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். தேங்காய் அப்படியே பொரிஞ்ச மாதிரி வறுபட ஆரம்பிக்கும்ல, அந்த சமயத்தில் கழுவி எடுத்து வச்சிருக்கிற மட்டனை நம்ம சேர்த்து விட்டுடலாம். கூடவே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து விட்டுருங்க. நான் வந்து 3/4 கிலோ அளவுள்ள மட்டன் எடுத்திருக்கேன். உங்களோட மட்டன் அளவுப்படி நாம் இப்போ போடுற மசாலா எல்லாத்தையும் கையளவு கண்ணளவுப்படி பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திட்டு வதக்கி விட்டுடலாம். கூடவே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கழுவி எடுத்து வச்ச வாழை இலையை இந்த மாதிரி குக்கருக்குள்ளே பிடிச்சி அழுத்தி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மட்டன் வந்து வாழை இலையோட வாசத்தோடவும் அந்த மருத்துவ குணத்தோடவும் வெந்துட்டு இருக்கும். குக்கரை மூடி வச்சு எத்தனை விசில் நீங்கள் மட்டனுக்கு விடுவீங்களோ அந்த விசிலுக்கு ஒரு விசில் கம்மியாக விட்டு எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 6 முந்திரியை தண்ணியில் ஊற வச்சு வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சிடலாம். தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்பவே குக்கரில் நல்லா விசில்லாம் வர ஆரம்பிச்சிருக்கும். இப்போ ப்ரெஷர்ல அடங்கினதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி வாழை இலையை எடுத்துட்டு பார்த்தாக்கா நல்லா மட்டன் பூ மாதிரி வெந்திருக்கும். இப்போ வந்து அதை தனியாக வச்சிடலாம். இதுக்கான மசாலா ஒன்று அரைக்கணும், அதை இப்போ அரைச்சிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, 3 சின்ன சின்ன பட்டை, 2 கிராம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கூட கொஞ்சமாக கல்பாசி, இது கூடவே ஒரு ஸ்பூன் கசகசா, 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு இதை அப்படியே லைட்டாக சிம்மில் வச்சு வறுக்க ஆரம்பிக்கலாம். இந்த கசகசாவும் வெள்ளை எள்ளும் நல்லா பொரியற மாதிரி வறுபட ஆரம்பிக்கும்ல, அந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதை ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம உரிச்சு வச்சிருக்கிற ஒரு கப் அளவுக்கு உள்ள சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். கூடவே தேங்காய் சில்லு இதுலையும் ஒரு 4-5 சில்லு சேர்த்து விட்டுட்டு சின்ன சின்ன தக்காளி ஒரு 2 போதும் அப்படிங்கிறதுனால நான் 2 தக்காளி மட்டும் சேர்த்திருக்கேன். இந்த தக்காளி சின்ன வெங்காயம் எல்லாம் தீஞ்சி போற மாதிரி வதங்க ஆரம்பிக்கும்ல, அந்த சமயத்தில் ஆஃப் பண்ணி எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். இப்போ குழம்பு வைக்கிற கடாயை அடுப்புல வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்து விட்டுடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரப்போ கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது கூட வேணும்னா நீங்க பிரியாணி செலவுகள் எல்லாம் தாளிப்புக்கு சேர்த்திக்கோங்க. நான் வந்து அதை எதுவும் சேர்க்கல. இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வாசம் வர மாதிரி ஆனதுக்கு அப்புறம் தக்காளி பழம் சேர்த்திட்டு கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் 1.5 ஸ்பூன் கறி மசாலா தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி அப்படியே நசுங்கிற மாதிரி வரும்ல, அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் குக்கர்ல நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற மட்டனை இது கூட சேர்த்து விட்டுடலாம். வதங்கின வெங்காயம் தக்காளி கூட நம்ம வேக வச்ச மட்டனை அப்படியே அந்த தண்ணியோட சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்படி ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு மூடி வச்சிடுங்க. இப்போ அது வெந்துட்டு இருக்கிறப்பவே நம்ம வறுத்து ஆற வச்சிருந்தோம்ல கொத்தமல்லி கலவை, அதை வந்து மிக்சியில போட்டு நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அந்த பொடியை மட்டன் கூட சேர்த்திட்டு வேக வச்ச குக்கர்லயே இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணியவும் அலசி அந்த மட்டன் கூடவே சேர்த்து விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஓப்பன்ல இருக்கிற மாதிரி மூடியை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு விட்டுருங்க. இப்போ இன்னொரு மசாலாவை அரைச்சி எடுத்துடலாம். ஊறிட்டு இருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்திட்டு கூடவே தேங்காய் செல்லையும் சேர்த்து ஃபர்ஸ்ட் ஒரு சுத்து விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வதங்கின வெங்காய தக்காளியை சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கலவையை வெந்துட்டு இருக்கிற மட்டன் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு கிரேவி போதும் அப்படின்னா இதோட போதும். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்திக்கோங்க. இதை அப்படியே நல்லா கலந்து விட்டு மேலே ஒரு வாழை இலையை வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக கவர் ஆகுதான்னு பார்த்துட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு சிம்மில் ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இது எல்லாத்துக்கும் முன்னாடி உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்திக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தாக்கா பச்சை மிளகாய் 2 கீறி போட்டுக்கோங்க. இப்போ வாழை இலையை வச்சு குக்கர்லேயும் நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. தம்முலையும் ஒரு 10 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்தாச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னும் ஒரு 10 நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா நல்ல கெட்டியான மட்டன் கிரேவி ரெடி. இதில் நம்ம எண்ணெய் அதிகமாக சேர்க்காம நெய் சேர்த்து செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வாழை இலையில வேக வச்சு வெள்ளை எள்ளு வறுத்தரைச்சி போட்டிருக்கோம். அதனால இதோட டேஸ்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி புதினா தூவி விட்டு எடுத்து சாப்பாடு கூடயோ இல்லை சப்பாத்தி பரோட்டா கூடயோ சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும்னா மூடி வைக்கிறதுக்கு முன்னாடியும் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து விட்டுருங்க. கூடவே கொஞ்சம் மிளகுத்தூள் வேணாலும் சேர்த்திக்கோங்க. ஒரு டைம் வீட்டில் நம்ம இந்த மாதிரி மட்டன் கிரேவி வச்சு கொடுத்துட்டாக்கா திரும்ப திரும்ப இதே மாதிரியே வேணும்னு கேட்பாங்க. மறக்காம இப்படி சாப்பிட்றப்போ கூட 2 பச்சை வெங்காயம் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும்.